Hi, good evening, welcome to Indhu'sinfo. நம்ம டிபிஐ பள்ளி கல்வித்துறையிலேருந்து ஒரு சின்ன அறிவிப்பு வந்திருக்கு இன்றைக்கி. அந்த செய்தி உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு தான் நான் இந்த வீடியோ போட்டேன். பாருங்கள், திறன் குறைந்த மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு. அதாவது படிப்பில் கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க இல்லையா, எழுத படிக்க தெரியாமல் வாசிக்க கூட முடியாமல் இருக்காங்க இல்லையா, அது மாதிரி பிள்ளைகளுக்கு. அதாவது பாருங்க, அரசு பள்ளிகளில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்புகளில் பயிலும் மாணவர்களில் திறன் குறைந்தவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி வழங்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. ஸோ படிப்பில் அதாவது ஆறு டு ஒன்பது உயர்நிலை பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு அவங்களையும் கொஞ்சம் பேருக்கு வந்து வாசிக்கிற திறன் கம்மியாக இருக்கும் இல்லையா, அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து சரியான பயிற்சி வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து பள்ளி கல்வி இயக்குநரகம் சார்பில் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கை. அது என்னென்னா, முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் ஆய்வுக் கூட்டத்தில் அரசு பள்ளிகளில் எழுதும் திறன், வாசிக்கும் திறன் மற்றும் அடிப்படை கணித திறன் குறைவான மாணவர்களை கண்டறிந்து அவர்களின் திறனை மேம்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அனைத்து வகை அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களில் எழுதும் திறன், வாசிக்கும் திறன், அடிப்படை கணித திறன் குறைவான மாணவர்களின் விவரங்கள் கண்டறியப்பட்டு பயிற்சிகள் இக்கல்வியாண்டிலும் வழங்கப்பட வேண்டும். ஸோ இந்த கல்வியாண்டிலிருந்தே இந்த பயிற்சிகள் வந்து வழங்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது யார் மூலயமா பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நமக்கு எதனா வாய்ப்பு வருமானு நம்ம பார்க்கலாம். இது தொடர்பான விவரங்களை வந்து எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்யுமாறு அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் அறிவுறுத்தும்படி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து இன்றைக்கி வந்த ஒரு சின்ன நியூஸு. மேபி நமக்கும் ஏதாவது இதிலேருந்து வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ஆறு டு ஒன்பதுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி அடிப்படை கணித திறன் சின்ன சின்ன மேக்ஸு ப்ளஸ் வந்து மொத்தம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி. ஸோ ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்தால் நானும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.